இன்னைக்கு புதன்கிழமை 9 to 10 குரு ஓரையில் கல்யாணம்னு குறிச்சு கொடுக்காரு. இவனும் ஐயர் குறிச்சாருன்னு நினச்சி குரு ஓரையில் கல்யாணம் முடிக்கிறான். அந்த குரு பகவான் எவ்வளவு எனர்ஜியில் இருக்காருங்கிறது தான் முக்கியம். அதே குரு பகவான் 100 டிகிரியாக இருந்தால் உண்மையாக அன்பாக இருந்தாலும் எத்தனையோ காதலர்கள் கல்யாணம் முடிச்சு 2 வருஷம் பிரிஞ்சுட்டாங்க. எல்லாமே நேரம் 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 தான். காலங்கள் தான் பதில் சொல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா? நாம் ஒரு இடத்துல விளக்க வச்சு சாமியை கும்பிட்டு அந்த வெளிச்சம்தான் பூஜை. வேற இதுக்கு அப்படி 10 விளக்கு ஏற்றுறேன், ஏலக்காய் வச்சு விளக்கு ஏற்றுறேன், கிராம்பு வச்சு விளக்கு ஏற்றுறேன், அதை வச்சு விளக்கேற்றுறேங்க.
தேவையில்லை.
இப்பொழுது அட்டகாசம் நிறைந்து விட்டது.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
போன பதிவுகளில் வந்து செல்வம் யோகம் அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
ம்
செல்வ யோகம்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அந்த யோகம் எப்படி வரும், ஆன்மீகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் அதுக்கு சம்பந்தம் இருக்கா அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
ம் ம்
அந்த பதிவுலேயே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. என்ன அப்படின்னா, ஆயிலை பற்றி சொல்லியிருந்தீங்க.
ம்
ஆயுள்னு எடுக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காதல் திருமணம் அப்படின்றது அதிகமாயிடுச்சு.
ம்
யாருமே வந்து ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது இல்லை. அப்படியே பண்ணாலும் ஏதாவது ஒரு இந்த வயது வரை தான் வாழ முடியும், இந்த வயது வரை தான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிடுறாங்கன்ற அந்த ஒரு பயத்திலேயே போக மாட்றாங்க. காதல் திருமணம் பண்றாங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்றாங்க, ஏதோ ஒன்று எதுவாக இருந்தாலுமே ஒரு சில பேருக்கு வாழ்ந்துட்டு இருக்கும் போதே 15 வருஷம் 10 வருஷத்துலேயே உயிர் போயிடுது. அப்படி இல்லைன்னா 50 வருடம் கழித்து உயிர் போகுது.
ம்.
என்ன காரணம் இதுக்கு?
வாழ்க்கையில் வந்து நிறைய பணம் செலவு பண்ணி திருமணம் நடந்தாலும், பணமே இல்லாமல் திருமணம் நடந்தாலும் அவன் தாலி கட்டும் நேரம் ஒன்றே முக்கியம்.
ம்
இப்பொழுது ஒரு ஐயர்கிட்ட போய் முகூர்த்தம் பார்த்து பிரம்ம மாதிரி குறிச்சி கிரிச்சி வந்துட்டு அவர் இன்னைக்கு புதன்கிழமை 9 to 10 குரு ஓரையில் கல்யாணம்னு குறித்து கொடுக்காரு. இவனும் ஐயர் குறிச்சாருன்னு நினச்சி குரு ஓரையில் கல்யாணம் முடிக்கிறான். அந்த குரு பகவான் அன்று எவ்வளவு எனர்ஜியில் இருக்காருங்கிறது தான் முக்கியம். அவர் 301 டிகிரிக்கு 300 டிகிரி இருந்தால் 70-80 வருடம் வாழ்வாங்க. அதே குரு பகவான் 100 டிகிரியாக இருந்தால் அவங்க 10 வருஷம் முடிய தான் வாழ முடியும். அதனால் அவங்க ஆயிரமே இருந்தாலும் அவங்க தாலி கட்டுற நேரத்தில் எனர்ஜியை வச்சு தான் வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியும்.
ம்
ஐயர்கள் குடிச்சோ விரும்பி தாலி கட்டுறவன் நேரம் ஏற்கனவே நல்ல நேரம், நிறைய நேரம் இருந்தால் இயற்கையிலே வாழ்ந்துருவாங்க. அவன் தாலி கட்டுற நேரம் மோசமாக இருந்தாலே உயிருக்குயிராக காதலித்து உண்மையாக அன்பாக இருந்தாலும் எத்தனையோ காதலர்கள் கல்யாணம் முடித்து 2 வருஷத்தில் பிரிஞ்சுட்டாங்க.
எல்லாமே நேரம் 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 தான். காலங்கள் தான் பதில் சொல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
பெரியவங்க என்ன சொல்லுவாங்க? உனக்கு காலம் பதில் சொல்லும், காலம் ஒன்று தான் உண்மையான பதில் சொல்லும். அதனால நம்ம அவங்க ஐயர்கள்ட்ட போய் கல்யாணத்துக்கு கேட்டாலும், ஐயசாமி இந்த குரு எவ்வளோ பவரில் இருக்கான்னு சொல்லுங்கன்னு சொல்லி, ஆனால் அவர் பார்க்க மாட்டார்.
ம்.
அவர் அந்த மைண்ட்டை அவருக்கு எப்பண்டா குறித்து கொடுப்போம் அப்படின்னு தான் பார்ப்பார். ரொம்ப நுணுக்கமாக எந்த ஜோதிடர்களும் ஜாதகமே பார்க்காமல் நம்ம இயற்கையிலே கல்யாணம் முடித்தாலும் நல்லா இருப்பாங்க.
ம்.
இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு நம்பிக்கையோடு செய்கிற காரியம் தவறாகவும் இருக்கலாம், நல்லதாகவும் இருக்கலாம்.
ம்.
அதனால் ஜாதகத்துக்கும் கல்யாணத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவன் தாலி கட்டுற நேரத்தை பொறுத்து, அவன் மஞ்சள் நூலில் தாலி கட்டினாலும் புடவையே இல்லாமல் பழைய புடவை உடுத்தினாலும் அவன் தாலி கட்டுற நேரம் பிரமாதமாக இருந்தால் வாழ்க்கையே வசந்தமாயிரும்.
தாலி கட்டுற நேரத்துல இருக்கக்கூடிய அந்த ஓரைய மட்டும் தான் பார்க்கணும்.
நேரத்தில் ஓரையை மட்டும்தான் அந்த ஓரை சூரிய ஓரையாக இருந்தால் இருவரில் ஒருவர் இருப்பாங்க. சூரியன் ரெண்டு சூரியனும் சந்திரனும் பார்க்க முடியாது.
ம்.
சந்திர ஓரையில் தாலி கட்டினோம்னா சூரியனை பார்க்க முடியாது, கணவர் இருக்க மாட்டார். செவ்வாய் ஓரையில் கட்டினோம்னா செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷமாயிரும். இப்படியே அவன் தாலி கட்டுற நேரம் ஒன்று தான் முக்கியம். வேறு இதனுடைய ரகசியம் ஒன்றுமே இல்லை.
ம். இல்ல. ம்.
அதனுடைய நேரத்தை பொறுத்து வாழ்க்கை வசந்தமாக இருக்கும்.
ம். இப்ப அதே மாதிரி ஒரு வீட்ல காலம்பற எழுந்த உடனேயுமே குளிச்சுட்டு விளக்கேத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம் ம்
பெரியவங்கலாம் சொல்லுவாங்க. எதற்காக குளிச்சுட்டு விளக்கேத்த சொல்றாங்க?
ஏம்மா, விளக்கில் எந்த விதமான லட்சுமி கடாட்சமும் கிடையாது.
என்ன காரணம்?
விளக்கு என்றது ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு பொருள். பகலில் லட்சுமியும் இரவில் மூதேவியும் அக்காள் தங்கச்சி வாழ்வாங்க. நாம் நைட்டில் தூங்கும் பொழுது அந்த மூதேவி நம்முடைய உடம்புக்கு வந்து, எல்லாரும் தூக்கங்கிறதே மூதேவி தான்.
ம்.
மூதேவி எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க எந்தி அப்படிங்காங்க. அப்படி அந்த தூக்கத்திலே விளக்கேற்றும் போது அந்த மூதேவி விளக்கில் வந்து நின்றுவா. அந்த வீட்டில் ஒளி இருக்காது.
ம்.
அதுக்காகத்தான் குளிக்காமலே விளக்கேற்றதை விட குளிச்சுட்டு விளக்குங்கிறது அந்த மூதேவி உடலை விட்டு போகணுங்கிறதுக்கு.
ம்.
அதுக்காக விளக்கில் வந்து எந்த விதமான பாயிண்ட்டும் கிடையாது. அதே போல் அந்த விளக்கை விடிய விடிய நான் பூஜை ரூம் வைத்து நான் எல்லா சாமிகளுக்கும் விளக்கேற்றுகிறேன், நான் வந்து ஒரு ஆன்மீகவாதி, நான் பூஜை வீட்டில் நன்றாக பண்ணுகிறேன் என்று சொல்வது மகா பாவம்.
ம்.
ஏனால் வீட்டில் விடிய விடிய பகல் முழுக்கும் விளக்கேற்றி நைட்லேயும் அணையா தீபமாக விளக்கேற்றி அவங்களுக்கு அணைக்க மனசு கேட்காது. அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி சாபம் விட்டுருவா. மகாலட்சுமி சாபங்கிறது இதுதான். அட பாவி, காலையில இருந்து என்னை தூங்க விடலை, நைட்லேயே என்னை தூங்க விட மாட்டாங்க, இனிமேல் உன் வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு போயிடுவா. அதுதான் அந்த காலத்தில் விளக்கு கிடையாது.
ம்.
ஏய் இருட்டு வருது, இருட்டு வருது, இருள் வீட்டுக்குள்ளே வந்துடும், விளக்கேற்று என்று சொல்வார்கள்.
ம்.
அப்போ பூஜை ரூம்லாம் ஒன்று ஒரு வீட்லேயும் கிடையாது, ஒரு மாடாக்குழியில் மட்டும்தான் விளக்கு வச்சுருப்பாங்க. அப்படியாப்பட்ட அந்த நேரத்தில் நாம் சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்திற்கு முந்தி 10 நிமிடம் விளக்கு ஏற்றிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த அன்னைக்கு அணைச்சிட்டோம்னா அதே சிறந்தது. அந்த குடும்பம்தான் நிரந்தரமாக நன்றாக இருக்கும். இவன் இப்பொழுது பூஜை ரூமை தென்மேற்கில் வைக்கலாமா, வடமேற்கில் வைக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
பூஜை ரூமு என்பது எந்த ரூமும் கிடையாது. நாம் ஒரு இடத்துல விளக்க வச்சு சாமியை கும்பிட்டு அந்த வெளிச்சம்தான் பூஜை, அந்த வெளிச்சம்தான் பூஜை.
ம். பூஜை.
அந்த வெளிச்சம் மட்டும் சாயந்தரம் வந்தால் போதும்.
ம். ம்.
வேறு இதுக்கு அப்படி 10 விளக்கு ஏற்றுறேன், ஏலக்காய் வச்சு விளக்கு ஏற்றுறேன், கிராம்பு வச்சு விளக்கு ஏற்றுறேன், அதை வச்சு விளக்கேற்றுறேங்க.
தேவையில்ல.
இப்பொழுது அட்டகாசம் நிறைந்து விட்டது. விளக்கே ஏற்றாமல் இயற்கையான ஒளியோடு வாழ்கிறவங்களும் நன்றாக இருக்கார்கள். விளக்கேற்றி பூஜை பண்ணுறவன் கடனாகத்தான் இருக்கான்.
ம்.
நம்முடைய உடம்புல சூரியனுடைய எனர்ஜி இருந்தால் நாம் வெளிச்சமாக இருப்போம்.
ம்.
அந்த சூரியனுடைய டிகிரி மைனஸில் இருந்தால் நம்ம உடல் இருட்டாகத்தான் இருக்கும். எல்லாமே நம்முடைய உடம்புல தான் இருக்குது. வேற ஒன்றும் பிரபஞ்சமாக தனிப்பட்ட முறையில் நாம் இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த செடியை வச்சா நல்லாயிருக்கும், இதை வச்சா. அந்த காலத்தில் அந்த செடிகள் ஏன் வச்சாங்க தெரியுமா?
ம்.
மருந்துக்காக வச்சான். இப்போ எல்லாரும் தொட்டா செடிங்கை வச்சால் நீங்கள் செல்வம் ஒரே நிமிடத்தில் கோடீஸ்வரர் ஆகலாம். ஏலக்காய் வச்சா அந்த காலத்தில் ஏலக்காய் என்ன பண்ணுறான், பாயாசத்துக்காக பச்சை கற்பூரம் போடுறான்.
ம்.
இப்போ ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்புன்னு சொல்லி மனிதர்களை கோட்டிக்காரனை ஆக்கி நிலைமை இருக்க நிலைமையை விட மோசமான நிலைமையை மக்கள் போய் கொண்டிருக்கு.
பரிகாரம்னு ஒண்ணு இல்லவே இல்லையா அப்போ?
பரிகாரங்கிறது வந்துமா நம்ம பிறந்தோடைய கர்மத்தை நாம் கழிப்பதே பரிகாரம்.
ம்.
பரிகாரங்கிறது நம்ம சிறந்த செய்த பாவத்தை எல்லா மனிதர்களும் கழித்து விட்டு தான் செல்ல வேண்டும் முடிய. பரிகாரத்தால் இப்போ காய்ச்சல் வருது, மருந்து சாப்பிட்றோம், குணமாகுது. அதே போல் பரிகாரங்கள் பண்ணால் செய்த பாவங்களே கொஞ்சம் குறையும்.
ம்.
இவன் செய்த பாவத்தை பரிகாரம் பண்ணி இவனுடைய கர்மத்தை தீர்க்க முடியாது. கர்மம் என்பது அவன் அழியதண்டியும் அவன் உடம்புல இருக்கும். 10ஆம் இடம் ஜீவனம் ப்ளஸ் கர்மம். அந்த கர்மம் வந்து கழிக்கணும். அவன் இறந்த உடனே அவன் பிள்ளை கொல்லி வச்சு அவன் கர்மத்தை கழிக்கி.
அப்போனா ஒரு மனிதன் இறக்கும் வரை அவன் அனுபவித்தே தீர வேண்டும். பரிகாரம் என்பது நாம் நம்மளாக நினைக்கக்கூடிய ஒரு செயல். பரிகாரத்தால் யாருமே இவ்வளோ நாள் ஆயிருக்கு பரிகாரம் செஞ்சு ஒருத்தரை காப்பாற்றணுங்கிறது வந்து சரித்திரமே கிடையாது, சரித்திரமே அதே போல் செய்வினை செய்வினை என்று பயப்படுற எங்கெடுத்தால் நேரம் சரியில்லை என்றால் எனக்கு யாரோ செஞ்சிட்டாங்க.
இல்லை இல்லை.
செய்வினை என்பது நம்முடைய நவ கிரகங்களில் 9 கிரகங்கள் சுப கிரகங்கள், 4 கிரகங்கள் பாவ கிரகங்கள். இந்த 4 கிரகங்கள் பாவ கிரகங்கள் வேலை செய்யும் பொழுது ஒரு கெட்ட தேவதை வந்து ஆட்சி செய்தால்தான் சுபகிரகங்களுக்கு கெடுதல் செய்ய முடியும். அதுக்காக யாராவது தேவதைகளை ஏவி விட்டுருவான். அவனை செய்வினையால் அந்த அந்த கெட்ட தேவதைகள் வந்து அவனை ஆட்கொண்டு அவனை கெடுதல் செய்யும். அதுவும் டைம் முடிஞ்சால் தான் என்ன செய்யும், விலகும். பரிகாரம் பண்ணி செய்வனையை வெட்டி விடவோ வைக்கவோ முடியவும் எல்லாமே அவனுடைய ஒன்றே ஒன்று தான் உண்மை, நேரம் நேரம் நேரம்தான்.
முடியாது.
இதை மாற்ற ஏமா 24 மணி நேரம் ஒரு நாள். இப்போ மணி 11, 12:15. இந்த 12:15 எந்த ஒரு சக்தியாலையும் 11:10 ஆக்க முடியுமா?
முடியாது.
அம்மைய அபிமனாபி பட்டர் வந்து அமாவாசையை பௌர்ணமி ஆக்கினார், சரித்திரம். அவருடைய ஞானத்தால் செய்தார். இந்த பூலோகத்தில் பிறந்த எந்த மனிதனானாலும் நவகிரகங்களை 12 மணியை 11:15 ஆக்கவே அப்படி ஒருத்தன் ஆக்கினால் அவனே உலகத்தில் சால சிறந்தவன். அப்படி நடக்கவே கிரகங்களை வெள்ள பவரே கிடையாது.
கிரகங்கள்னு சொல்லும்பொழுது எனக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, இப்போ வெள்ளிக்கிழமை இந்த 10:30 to 12 இந்த ராகு கால நேரங்கள்ல நம்ம போய் துர்க்கைக்கு விளக்கு ஏற்றுவது உண்டு.
ஆமாம்,
எலுமிச்சை விளக்கு ஏற்றுவோம். அது ஏன் அந்த ராகுகால நேரத்துல போய் விளக்கு ஏத்துறோம்? ராகுகால நேரம்னா என்ன?
ஏம்மா, நவகிரகங்கள் 9, நாட்கள் 7.
7.
ராகு கேது 2 கிரகங்களும் தனிப்பட்ட கிரகம். ராகு ராகாலம், கேது யமகண்டமாகவும் இறைவன் பிரித்து வச்சிருக்காரு. அந்த ராகு வந்து மூச்சை ஓட்டக்கூடியவன், கேது யமகண்டம் மூச்சை, ஒரு மனிதனுடைய மூச்சை அடக்கினா அந்த கேதுவால் தான் முடியும். இவங்க 2 பேரும் ரிவர்ஸில் போவாங்க. மற்ற கிரகங்கள் இப்படி சுற்றுனா இவங்க இப்படி சுற்றுவாங்க. ஏன்னா ராகு கேதுகள் வந்து முன்னோக்கி வந்தால் உலகமே என்ன ஆயிரும், அழிஞ்சிரும்னு. இந்த ராகால மூச்சை ஓட்டக்கூடியனால தான் சிவன் கழுத்துலேயும் பாம்பு. வியாழக்கிழமை 1:30 to 3 ராகாலம், வெள்ளிக்கிழமை 10:30 to 12 ராகாலம். இந்த 10:30 to 12 ராகாலத்தில் காலில் பாம்பு இருக்கும், முருகர் காலில். செவ்வாய்க்கிழமை 3:30 to 4:30 ராகாலம், இது துர்க்கையுடைய பாம்பு. புதன்கிழமை 12 to 1:30 ராகாலம், அது நாராயணன் 5 தலை பாம்பில் இருப்பார். இவங்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்கதே இந்த ராகு தான்.
கடவுளுக்கு கூட உயிர் கொடுக்கதே இந்த ராகு வச்சு தான். அதான் ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கொடுக்கறதுலே சிறந்தது உயிர். பணம் வந்து பெரிய கொடுக்கறது கிடையாது. ஒரு மனிதனுக்கு உயிர் இருந்தால் தான் மற்றது. அதனால் ராகு காலம் யமகண்டம் இந்த நேரத்தை இறைவன் பிரிச்சிருக்காரு. அந்த ராகு காலம் 10:30 to 12 செஞ்சோம்னா, இந்த நம்ம செய்யும்போது 10:30 to 12 எலுமிச்சை விளக்கு போடும்போது நம்மளை தூண்டக்கூடிய அந்த ராகு, அதை நம்ம உட்கார்ந்து எலுமிச்சை விளக்கு விட்டான்னா தன்னுடைய கொலகாரனாக இருந்தாலும் தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளையை கொலை பண்ண மாட்டான்.
ம்.
இந்த ராகு காலத்தை நான் துர்க்கைட்ட போயிருந்தோம்னா அந்த துர்காதேவி என்ன செய்ய மாட்டான், நம்மகிட்ட அடைக்கலம் வந்துடுவா. அதனால் பூஜை பண்ணுன்னு ஒரு தன்னம்பிக்கை.
தன்னம்பிக்கை.
எல்லாமே ஏம்மா கடவுளை கும்பிடுறோம், கும்பிடும் போது நம்மளே நாம் மறக்கோம். அப்போ இரண்டு கையை வச்சு கும்பிடும் போது மனம் ஒருநிலைப்படுது. இந்த ஒருநிலைப்படும் பொழுது நம்ம உடம்புல எனர்ஜி மைனஸ் ஆகாது.
ம்.
கடவுளை கும்பிடுறதுனால ஒரு மனிதனுக்கு ஒருநிலைப்படும் போது அவனுடைய எனர்ஜி என்ன செய்யாது, வெளியே எனர்ஜி அடக்கிறவன் தான் ஞானி.
ம்.
எனர்ஜியை மூச்சு அடக்கிறவன் இல்லையா, அந்த மூச்சு சுவாசங்கள் வெளியே வலது சுவாசம் இடது சுவாசம், அதில் வந்து கெட்ட சுவாசம் இந்த சைடும் நல்ல சுவாசம் இங்கேயும் போகுது இல்லையா.
ஆ.
இந்த சுவாசம் தன்னை அடங்கிட்டுனா, இப்போ டாக்டர் வந்து ஸ்கேன் இது எடுக்கும்போது மூச்சு அடக்குங்க, அப்போ தான் அந்த மூச்சு அங்கே நிற்கும் போது அவனுடைய இடம் எங்கே எப்படி இருக்குங்கன்னு கண்டுபிடிக்கிறது. அப்போ மூச்சை அடக்கும் பொழுது ஒரு மனிதன் தன்னையே மறக்கிறான், அமைதியாக இருக்கான். ஒரு மனிதனுடைய எனர்ஜி வேஸ்டாகாமல் இருப்பதற்குத்தான் ஆன்மீகம் சிறந்ததுடைய.
ம்.
அந்த தியானம் பண்ணி எந்த விதமான கடவுள்கிட்ட இருந்தும் அவன் சக்தியை வாங்கவே அவனே உடல் அவனுக்கு எனர்ஜிக்காகத்தான் அவன் தியானம் பண்ணுறான்.
ம்.
அதுலேயும் தியானத்திலே சிறந்தது. அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் மூச்சு பயிற்சி கிடையாது. நம்முடைய உடலில் எல்லாமே இயங்கக்கூடியது சிறு மூளை.
ம்.
மூளை தான் உடம்புக்கு எல்லாத்துக்குமே சிறந்தது. அந்த மூளையில் வலது பக்கத்தில் சிறுமூளையில் வலது பக்கத்தில் நல்ல எனர்ஜியும் இடது பக்கத்தில் கெட்ட எனர்ஜி இருக்கும்போது அந்த கெட்ட எனர்ஜி பாடிக்கு வராது. வலது பக்கத்து மூளையே நாம் மனதில் எண்ணிக்கொண்டிருந்தால் நமக்கு நல்ல வைப்ரேஷன் உடம்புக்கு கிடச்சி நமக்கு நல்லது நடக்குது சொல்லி, அதான் டெலிபதிங்கிறது. என்ன காந்த அலைகள் வந்து இது நடக்கு.
ம்.
சில பேருக்கு ஐயோ நினச்சனே நடந்துட்டே அப்படின்னா கடவுள் எனக்கு ஒரு கடவுளுடைய அனுகிரகம் கிடையாது. நல்ல எனர்ஜி உடம்பில் வைப்ரேஷன் ஆகும்போது அது நமக்கு என்ன செய்யும், நமக்கு உணர்த்தும்.
ம். கொண்டு வந்து கொடுக்கும். ம்.
அதனால் வந்து கடவுள் நம்ம மூணாவது ஆத்மா இருக்கே, அதுதான் இறைவன். அது எல்லாருடைய உடம்புலையும் இருக்காங்க.
இருக்கு. ம்.
நாம் நல்லதும் நம்மளால் தான் செய்கிறோம். ஒரு கடவுளாக வந்து நீ ஒருத்தன் தப்பு பண்ணு சொல்ல மாட்டான். நம்முடைய கெட்ட வைப்ரேஷன் நம்மளை தப்பு பண்ண வைக்கி. கடவுள் தப்பு பண்ண சொல்ல, யார் நமக்கு தண்டனை கொடுக்கல, நாமே நாம் தவறு செய்கிறோம்.
குடுக்கல.
அந்த தவறுக்கு நாமே தண்டனை அனுபவிக்கிறோம்.
ம்.
நாம் தவறு செய்து முருகா நான் எனக்கு எந்த இதை காப்பாற்று என்றால் எந்த முருகனும் வரமாட்டார். ஏன்னா அவங்க வந்து மனிதனுடைய தவறை தண்டிக்கிறதுக்காக பூலோகத்தில் வந்து கடவுள் வந்திருக்காங்க.
ம்.
அந்த மனிதனுக்கே கடவுள் உதவி பண்ணார்னா உண்மைதான்.
முடியாது.
உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை.
ஊமை.
உண்மை மட்டும்தான் இறைவன்.
ம்.
ஏ மனிதனே, நீ உண்மையாக இருந்தால் யார்? பஞ்சபூதங்கள் 5.
ம்.
அந்த பஞ்சபூதங்களுடைய ஒரு மனிதன் மூலாதாரம் கேது, அவன் பாபத்துக்கு அதிபதி. நீர்துவாரம் சந்திரன், அவர் வந்து பிரம்மனுக்கும் சரஸ்வதிக்கும் அந்த இடத்துல இருக்காங்க.
ம்.
அதான் பிறப்பு உறப்பு. பிறக்க வைக்கிறது வந்து பிரம்மன், எழுதுறது சரஸ்வதி. தொப்புள் ஸ்தானத்தில் தான் நாபி கொடி. இதில் விஷ்ணு லட்சுமி இருக்காங்க. இந்த இடத்துல யார் இருக்காரு?
ம்.
நம்ம முருகர் இருக்கார். இங்கே நவகிரகங்கள் இருக்குது. இந்த பஞ்சபூதங்களும் பாவம் செய்யாமலும் சாபம் பண்ணாமலும் பாதகம் பண்ணாமலும் சூனியம் பண்ணாமலும் இருக்க ஒரு மனிதனை கடவுள் கூட பக்கத்தில் நிற்க முடியாது. ஏன்னா இவன் அந்த பஞ்சமா பாதம் பண்ணுறவனை தானே கடவுள் தொட முடியும்.
ம்.
அவன் பாதமே பண்ணனா கடவுளுக்கு அவங்களுக்கு கடவுளை விட இவன் மேன்மையானவன் ஆயிடலாம்.
ஆயிடுவாங்க. ம்.
கடவுளை விட பஞ்சமா பாதங்கள் பண்ணாதவன் மிக உண்மையான இறைவன் பூலோகத்தில்.